உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல சப்த ரிஷிகளையும் வணங்கி, அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஐந்து கிரக சேர்க்கை, ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகு, ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். இப்போ எங்கெல்லாம் போர் நடக்குதோ அந்த போர், இந்த ஹமாஸ் போர், இஸ்ரேல் போர்லாம், அந்த போர் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள், சமாதானம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு, போர் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம பதிவிட்டு இருந்தோம். ஆதாரபூர்வமாகவே நம்ம சேனலில் போனாலே நீங்கள் பார்க்கலாம். நம்ம என்றைக்கி இதை ஸ்டுடியோவில் எடுத்திருக்கிறோம், அப்புறம் என்றைக்கி அதை நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம், அவ எப்போ நீங்கள் சமாதானமாக போர் நிறுத்தம் வந்தது, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமாக அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம். அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது.
அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு அவ சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போல தான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் வெளிப்ப ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா, பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க, நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள், அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட, அது உயர்ந்த ரேங்கில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம், ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும்.
அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சே சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசு ஊழிய அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். சனியும் சூரியனும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். இந்த சனி சூரியன் கேந்திரத்தில் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். ஆனால் அங்கே ரெண்டு பாவி இருக்கிறாங்க. அப்போ கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதைப் போல ரிஷப ராசியை சேர்ந்த சினிமா துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு யோக மழை கொட்டும் அற்புதமான காலம், நல்ல அதிர்ஷ்டமான காலம். எத்தனையோ சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள் நம்மிடத்திலே, அன்னை வாராகி இடத்திலே தொடர்பு கொண்டு ஃபோன்லேயே சில விஷயங்கள் சொல்லுவோம். அந்த ஃபோன்லேயே ரெண்டு மூணு விஷயம் அவங்களுக்கு சக்ஸஸாக நடந்துடும். ஒரு இப்படித்தான் ஒரே குடும்பத்தில் அவங்க மகனுக்கு பிள்ளைக்கான ஒரு திருமணம் நடந்தது. அந்த மகன் ஏற்கனவே ஒரு டிவோர்ஸ் கேஸில் இருந்து வெளியில் வர முடியாமல் இருந்து அதை கொஞ்சம் முடிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நல்ல பொண்ணாக பார்த்து திருமணம் நடந்து இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க. இன்னொன்று அவருடைய உடல்நிலை ஆரோக்கியம். அப்போது நேற்று கூட அவங்க நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, ரிஷபராசி சாமி இதுதான் ரொம்ப சந்தோஷம். அப்போ அதை போல் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு செய்தி செய்தியாளர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், உலகம் முழுவதும் நீங்கள் எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஓன் பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரிதான், செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம், வரவு செலவுகள் அதிகரிக்கும், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை ரிஷபராசி நேயர்களே, மெயினாக வரவு செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
நிச்சயமாக வரவு செலவு அதிகரிக்குமே ஆனால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ஏமாந்த பணங்கள். இப்போ ரிஷபராசியை சொல்லும்போது சனி சுக்கிரன் சாரி ராகு சுக்கிரன் சேர்க்கை நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இந்த இடங்கள்லாம் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. நான் அவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன், இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன், அதில் பணம் போட்டுட்டேன், எனக்கு இங்கே பைசா கொடுத்து ஏமாந்துருக்கிறேன், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டேன் சாமி எனக்கு அது வரலை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அல்லது ஆன்லைன் சூதாட்டங்கள் எல்லாம் ஒன்று தான், கேம் லைன் தான் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான இடங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்படி அதில் ஏதேனும் பணங்காசுகள் வரவேண்டி இருக்குமேயானால் அல்லது பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் share market, stock market, game line ஏதேனும் இடங்களில் பணங்காசுகளை கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதுக்கெல்லாம் சரிவர பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஏமாறக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஏதேனும் பணங்காசுகள் வரவேண்டியது இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு சொத்து பத்துக்கள், அசட்டுகள், மாமனார் வீட்டு சொத்தாக இருக்கலாம், மாமியார் வீட்டு சொத்தாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவதாக இருக்கலாம், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், நீங்கள் உழைச்ச நீங்கள் சம்பாதிச்ச பொருளாக இருக்கலாம். அப்படிலாம் உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பத்துக்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த வரவேண்டிய வருமானங்கள் வந்து சேரும். குறிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்க. அவங்க அங்கே வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் எனக்கு இந்த மார்ச் மாதம் வரல தான் சாமி டைம் இருக்குது, எனக்கு இமீடியட்டாக எனக்கு வேலை கிடைக்கணும், நான் அப்போ தான் இங்கே இருக்க முடியலை, நான் இந்தியா வந்துடணும். சி அந்த மாதிரியான ஒரு டஃப்பான சூழ்நிலையெல்லாம் கூட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் வேலையை இழந்திருப்பீர்களே ஆனால் வேலையை இழந்து வாடக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே உடனடியாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த வேலை கிடைக்கணும்னா என்ன பண்ணணுங்க? உங்களுக்கான பரிகாரங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உடனடியாக அதுக்குரிய வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாசி மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.